ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், எஸ்விஎஸ் கடலை மாவுல முட்டை போண்டா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முட்டை போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு ஒரு கப், அவித்த முட்டை நாலு, அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் எஸ்விஎஸ் கடலை மாவு உள்ள போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு இப்படி கரைச்சிக்கணும். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்ப கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல அவிச்ச முட்டையை நல்லா முக்கி எடுத்து கொதிக்கிற எண்ணெயில மெதுவா ஒவ்வொன்றா போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க. அப்பதான் ஈவனா அவியும். ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. இப்படி கலர் வந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. ரொம்ப ஈஸியா முட்டை போண்டா செய்யலாம். இதே போல வீட்டுல நீங்களும் ரொம்ப சிம்பிளான முட்டை போண்டா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.